வணக்கம். தீவிரவாதிகளை எதிர்த்து போரிடும் மத்திய போலீஸ் படையினரின் நெருங்கிய நண்பனாக ஆடு ஒன்று உலா வந்து கொண்டிருக்கின்றது. அந்த கிடாவை பற்றியும் பலவிதமான கதைகள் உலா வருகின்றன. சாமுண்டா என்ற அந்த கிடாவை கடவுளின் தூதர் என்றும் படை வீரர்கள் புகழ்கின்றார்கள். அப்படிப்பட்ட கிடாவை காண வாருங்கள், வீடியோவுக்குள் செல்வோம். சத்தீஸ்கர் மாநிலத்தில் மாவோயிஸ்ட் தீவிரவாதிகளின் வன்முறை மிக அதிகம். அவர்களை வேட்டையாடும் பணியில் மத்திய போலீஸ் படையின் 150வது பட்டாலியன் ஈடுபட்டிருக்கின்றது. சுக்மா என்ற வனப்பகுதியில் அவர்களது வேட்டை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் கடந்த 2014ஆம் ஆண்டு இந்த படைவீரர்கள் கன்னர்லங்கா என்ற கிராமத்தில் முகாமிட்டிருந்தனர். அங்கே முட்புதர் ஒன்றில் பிறந்து 45 நாட்களேயான ஆட்டுக்குட்டி ஒன்று உயிருக்கு போராடி கொண்டிருந்தது. அதனை சிஆர்பிஎஃப் வீரர்கள் மீட்டு முகாமுக்கு கொண்டு வந்தனர். கால்நடை டாக்டரின் ஆலோசனைப்படி அதற்கு மருந்து மாத்திரைகளை வழங்கினார்கள். அது உடல்நலம் தேறி துள்ளி குதித்து விளையாடத் தொடங்கியது. ஆஜ்மீர் பகுதியில் புகழ்பெற்ற சாமுண்டா தேவி ஆலயம் உள்ளது. அந்த கடவுளின் நினைவாக ஆட்டுக்குட்டிக்கு சாமுண்டா என்று வீரர்கள் பெயர் சூட்டினார்கள். ஓராண்டில் அந்த ஆட்டுக்குட்டி நீண்ட கொம்புகளுடன் கிடாவாக வளர்ந்தது. நன்றி மறவாத அந்த கிடா இப்போதும் தன்னை காப்பாற்றிய சிஆர்பிஎஃப் வீரர்களுடனேயே உலா வந்து கொண்டிருக்கின்றது. அவர்களை ஒருபோதும் அது பிரிவதில்லை. அவர்கள் தீவிரவாதிகளை தேடி அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள் சென்றாலும் காவல்காரனை போன்று அவர்களை பின்தொடர்ந்து செல்கின்றது. அவர்களோடு சேர்ந்து இரவு நேரத்தில் முகாமுக்கு திரும்பி விடுகின்றது. வீரர்கள் தங்கியிருக்கும் அனைத்து முகாம்களுக்குள்ளும் தைரியமாக நடமாடும். அவர்கள் கொடுப்பதை வாங்கி தின்னும். வீரர்களின் மன அழுத்தத்தை போக்கும் விதத்தில் அவர்களோடு சேர்ந்து விளையாடவும் செய்யும். இரவு நேரத்தில் முகாம்களை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது அந்த கிடா. 10 ஆண்டுகளாக இந்த பாச நிகழ்வு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. வீரர்களை தவிர வேறு யார் எந்த உணவினை கொடுத்தாலும் கிடா அதனை தின்னாது. பணிச்சுமையால் வீரர்கள் அதிக மனச்சோர்வு கொண்டிருந்தால் அவர்கள் அருகில் போய் படுத்து சிறிது நேரம் கொஞ்சி விளையாடி கொண்டிருக்கும். அவர்கள் இயல்பு நிலைக்கு வந்ததும் அடுத்த முகாமுக்கு சென்றுவிடும். அதனால்தான் சாமுண்டாவை கடவுளின் தூதர் என்று சிஆர்பிஎஃப் வீரர்கள் சொல்கின்றார்கள். ஆடாக இருந்தால் என்ன, ஆண்டவனாக இருந்தால் என்ன, சக மனிதர்களின் மனதுக்கு மருந்தாக இருந்தால் நாம் அதனை பாராட்டலாமே. நன்றி, வணக்கம்.